ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாரிசு சான்று அதாவது legal heir certificateல நம் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில ரூல்ஸ்லாம் மாற்றிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். legal heir certificate விஷயமா வந்து முக்கியமான அரசாணை வந்து பிறப்பித்திருக்காங்க. அதில் வந்து திருமணமாகாத நபருடைய இரண்டாம் நிலை வாரிசுகள் விஷயமா அதில் முக்கியமான ஒரு சில விதிகள்லாம் திருத்தம் பண்ணியிருக்காங்க. நம் தமிழ்நாட்டில் சொத்து யார் வச்சிருக்காங்களோ அந்த நபர் வந்து இறந்துட்டா அவருடைய சொத்தை வந்து வாரிசுகள் பெற வாரிசு சான்று வந்து பெறுவது அவசியம். ஸோ இது வந்து வருவாய்த்துறைக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்க முடியும். அப்படி ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற அந்த legal heir certificate வந்து வழங்கும்போது ஒரு நபருடைய முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பதை வந்து வரையறை தயாரிக்கப்பட வேண்டும். இந்த விவரங்கள் அடங்கிய அரசாணை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிட்டாங்க. இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பதற்கான அந்த வரையறையில் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின் விதிகள்லாம் கணக்கில் கொள்ளப்படவில்லை அப்படின்னு புகார்கள் இருந்துச்சாம். ஸோ இப்போ இது விஷயமா ஒரு சில முக்கியமான திருத்தம் பண்ணியிருக்காங்க. வருவாய்த்துறை வந்து மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான திருத்தங்கள்லாம் பட்டியலிட்டிருக்காங்க. அதாவது கணவர் இறந்தாங்கன்னா அவரது மனைவி, குழந்தைகள், அப்புறம் சட்டப்படி தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்லாம் வாரிசுகளாக வருவாங்க. ரெண்டாவது விஷயம், மறுமணம் புரிந்த நபர் இறந்தானா அவரது இறந்த அல்லது விவாகரத்து பெற்ற மனைவியுடைய குழந்தைகள், தற்போதைய மனைவி குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர் இவங்கெல்லாம் வந்து வாரிசா வருவாங்க சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம், திருமணமாகாத நபர்கள் இறந்தானா அவரது பெற்றோர், உடன் பிறந்தோர்லாம் வாரிசா வருவாங்க. நாலாவது விஷயம், கணவன் மனைவி குழந்தைகள்லாம் இறந்தானா எஞ்சிய குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள்லாம் வாரிசா வருவாங்களாம். அஞ்சாவது விஷயம், குழந்தைகள்லாம் இல்லாத நிலையில கணவன் மனைவி இருவரும் இறந்தாங்கன்னா அவரது பெற்றோர், உடன் பிறந்தோர்லாம் வாரிசா வருவாங்க. இந்த வரையறை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வாரிசு சான்று கோரும் அனைவருக்கும் விண்ணப்பங்களை பரிசீலித்து முடிவெடுக்கலான்ட்டு தமிழக அரசு ஒரு புதிய அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இது விஷயமா உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.